Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7 மாத கன்றுகள் மொத்தம் 3 கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. கன்றுகளை பாருங்கள், நல்ல கலர் விழுந்திருக்குங்க. செவலை விலையில் ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்று பாருங்கள். அதே மாதிரி இந்த கன்றுலாம் அதிகம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயந்தான். ஏன்னா ரொம்ப ரொம்ப தரமான கன்று. இந்த கலரில் எங்கேயும் அதிகம் நீங்கள் பெரும்பாலும் வாங்க முடியாது. ஆனால் விற்பனைக்காக வந்திருக்கு மாட்டுவாரி ராஜா ஒரு இடத்துல. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 3 கன்றுகளுமே ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ரேட் மார்க்கெட் வேல்யூ 30,000 ரூபா அவர் ரேட் சொல்கிறாரு. வீட்டில் வந்து வாங்கும் பொழுது 24,000 ரூபாய்க்கு 3 கன்றுகளும் தரதா சொல்லியிருக்காருங்க. பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குது கன்றுகள். ஹைட் வெயிட்டில் எல்லாமே ஒரே மாதிரியே இருக்குது. நல்ல கலரு, அதேமாதிரி சுழி சுத்தமாக இருக்குங்க. கன்றில் எந்த ஒரு குறையுமே இல்லை. மேய்ச்சலுக்கு தண்ணி தண்ணிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்று. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல அருமையான வளர்ப்பு கன்று. நீங்கள் வளர்ப்புக்கு வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப தரமான கன்று தான். பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா இன்னும் அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காருங்க. ஏன்னா நம்ம சேனல் மூலிமா வாங்குறதுனால எப்போவுமே ரேட் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன் நான் சொல்கிற ரேட்டோட அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே கன்றுகள் நீங்கள் சந்தையில் வாங்குனீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப அதிகம் வரும். ஏன்னா ஒரு 30,000 ரூபா ரேட் சொல்கிறாரு. ஏன்னா வண்டி வாடகை இதை எல்லாம் சேர்த்து 30,000 ரூபா வருது. வீட்டிலே வந்து வாங்கும்போது அந்த வண்டி வாடகை இல்லாத 3 கன்றுகளும் விற்பனைக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. வாங்கிக்காங்க.